வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக ஜெகநாத். தலைப்புச் செய்திகள். இந்திய நீதி பரிபாலனைக்கு மாவட்ட நீதிமன்றங்களே அடித்தளம். அவற்றை நவீனமயமாக்க வேண்டியது இன்றியமையாதது. தேசிய மாவட்ட நீதித்துறை மாநாட்டில் பிரதமர் narendramodi கருத்து. இந்திய ரயில்வேயின் நவீனமயமாக்கப்பட்ட அம்சமாக திகழ்கிறது வந்தே பாரத் ரயில். தமிழகம் உட்பட 3 மாநிலங்களில் வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi பெருமிதம். தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்காக மத்திய அரசு 6000 கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கியுள்ளது. சென்னையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. பாம்பன் பாலத்தில் ரயில் போக்குவரத்து விரைவில் தொடங்கும். மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா பேட்டி. அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கூகுள் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம். தமிழகத்தில் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகங்களை அமைக்க முடிவு. விரிவான செய்திகள். நீதி பரிபாலனைக்கு மாவட்ட நீதிமன்றங்களே அடித்தளம் வகிப்பவை என்பதால் அவற்றை நவீனமயமாக்க வேண்டியது இன்றியமையாதது என பிரதமர் narendramodi கூறியுள்ளார். புதுதில்லியில் மாவட்ட நீதித்துறை சம்பந்தமான தேசிய மாநாட்டை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைத்தார். தில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெஹ்வால், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூத், உச்சநீதிமன்ற பார் கவுன்சில் தலைவர் கபில் சிபல் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். மாநாட்டில் உச்சநீதிமன்றத்தின் 75வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் பிரதமர் narendramodi சிறப்பு நாணயத்தையும் சிறப்பு தபால் தலையையும் வெளியிட்டார். மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் narendramodi உச்சநீதிமன்றத்தின் 75 ஆண்டுகால பணி மகத்தானது என்றும் அவசர நிலை காலத்திலும் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதில் உச்சநீதிமன்றம் சிறப்பாக பங்களித்ததாகவும் கூறினார். தற்போது சமூகத்தில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான கொடுமைகள் மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது என்றும் இத்தகைய குற்றங்களை தடுக்க பல கடுமையான சட்டங்கள் இருந்தாலும் அவற்றை மேலும் கடுமையாக்க வேண்டியது மிகவும் அவசியம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகளில் உடனடியாக நீதி கிடைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் இதனால் பெண்களின் பாதுகாப்புக்கு உறுதி அளிக்கப்படும் என்றும் பிரதமர் narendramodi உறுதிபட தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியா, புதிய இந்தியா என்பது 140 கோடி இந்தியர்களின் கனவாக திகழ்வதாகவும் அந்த இலக்கை நோக்கி மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். மக்கள் தங்களுக்கு நியாயம் கோரி அணுகும் மாவட்ட நீதிமன்றங்களே இந்திய நீதி பரிபாலனைக்கு அடித்தளமாக விளங்குவதால் அவற்றை மிகுந்த திறன் படைத்ததாகவும் நாளுக்கு நாள் நவீனமயமாக்கலை உள்ளடக்கியதாகவும் மாற்றியமைக்க வேண்டியது இன்றியமையாதது என்றும் கூறினார்.
आजादी के अमृतकाल में 140 करोड़ देशवासियों का एक ही सपना है, विकसित भारत, नया भारत। नया भारत यानी सोच और संकल्प से एक आधुनिक भारत। हमारी न्यायपालिका इस विजन का एक मजबूत स्तंभ है। खासतौर पर हमारी डिस्ट्रिक्ट जुडिशरी। डिस्ट्रिक्ट जुडिशरी भारतीय न्यायपालिका व्यवस्था का एक आधार है। देश का सामान्य नागरिक न्याय के लिए सबसे पहले आप ही का दरवाजा खटखटाता है। इसलिए ये न्याय का प्रथम केंद्र है, ये पहली सीढ़ी है। हर तरह से सक्षम और आधुनिक हो, ये देश की प्राथमिकता है।
இந்த 2 நாள் மாநாட்டில் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த நீதித்துறை சார்ந்த 800க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். வந்தே பாரத் ரயில்களின் விரிவாக்கம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கி வேகமாக முன்னேறுவதை காட்டுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தமிழகம் உட்பட 3 மாநிலங்களில் வந்தே பாரத் ரயில் சேவையை காணொலி காட்சி வாயிலாக தில்லியில் இருந்தபடி தொடங்கி வைத்து அவர் உரையாற்றினார்.
தமிழ்நாட்டிற்கு மேலும் 2 வந்தே பாரத் ரயில் சேவைகள் உள்ளிட்ட 3 ரயில் சேவைகளை பிரதமர் narendramodi காணொலி மூலம் இன்று தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் தற்போது 5 வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்நிலையில் சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவில் வரையிலும், மதுரையிலிருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரையிலும் மேலும் 2 புதிய வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. இந்த புதிய வந்தே பாரத் ரயில் சேவைகளை பிரதமர் narendramodi காணொலி காட்சி மூலம் இன்று தொடங்கி வைத்தார். மேலும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மீரட் லக்னோ இடையே புதிய வந்தே பாரத் ரயில் சேவையையும் பிரதமர் தொடங்கி வைத்தார்.
நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், இந்தியாவின் வளர்ச்சி பாதையில் உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு, கர்நாடகாவை இணைக்கும் இந்த 3 வந்தே பாரத் ரயில் சேவை முக்கிய இடம் வகிக்கும் என்றார். வந்தே பாரத் ரயில்கள் மூலம் நாட்டின் பொருளாதாரமும் சுற்றுலாத்துறையும் வளர்ச்சி கண்டு வருவதாகவும் தென் மாநிலங்களை ரயில் போக்குவரத்துடன் இணைப்பது மிகவும் முக்கியம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். வந்தே பாரத் ரயில்களின் விரிவாக்கம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய நாடு வேகமாக முன்னேறி வருவதை வெளிப்படுத்துவதை கூறினார். முக்கிய வரலாற்று நகரங்களை இணைக்கும் இந்த 3 ரயில் பயணிகளுக்கு புதியதோர் உன்னத அனுபவத்தை அளிக்கும் என்றார்.
उत्तर से दक्षिण तक देश की विकास यात्रा में एक और अध्याय जुड़ रहा है। आज से मदुरई बेंगलुरु, चेन्नई नागरकोइल और मेरठ लखनऊ के बीच वंदे भारत ट्रेनों की सेवा शुरू हो रही है। वंदे भारत ट्रेनों का ये विस्तार, ये आधुनिकता, ये रफ्तार हमारा देश विकसित भारत के लक्ष्य की ओर कदम दर कदम बढ़ रहा है।
இத்தகைய அதிவேக ரயில்களின் வருகை வணிகம், வேலைவாய்ப்பு உள்ளிட்ட மக்களின் கனவுகளை விரிவுபடுத்துவதற்கான நம்பிக்கையை அளித்திருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், இதன் மூலம் நாடு முழுவதும் இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில்களின் எண்ணிக்கை 102 உயர்ந்திருப்பதாகவும் கூறினார். நகரங்களுக்கு இடையேயான இணைப்பை அதிகரித்து ஏழைகள் முதல் நடுத்தர வர்க்கத்தினர் வரை அனைவருக்கும் வசதியான பயணத்தை இந்திய ரயில்வே உறுதி செய்யும் வரை மத்திய அரசு ரயில்வே மேம்பாட்டு பணிகளை தொடரும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், சுதந்திரத்திற்கு பிந்தைய காலகட்டத்தில் ரயில்வேயில் தொழில்நுட்பம் மற்றும் முதலீடு செய்யப்படாததால் பல தசாப்தங்களாக எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்றார். 2016ஆம் ஆண்டு வரை நாடு முழுவதும் 21,000 கிலோமீட்டர் தூர ரயில் பாதைகள் மட்டுமே மின்மயமாக்கப்பட்டிருந்ததாக குறிப்பிட்ட அவர், கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் மொத்தம் 40,000 கிலோமீட்டர் தூர ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார்.
தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்காக மத்திய அரசு 6000 கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கியிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற வந்தே பாரத் ரயில் தொடக்க விழாவில் பங்கேற்ற அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகத்திற்கு மேலும் 2 வந்தே பாரத் ரயில் சேவைகளை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்த நிகழ்ச்சியை தொடர்ந்து சென்னை சென்ட்ரல் நிலையத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இதில் தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன், முன்னாள் தெலங்கானா மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் மற்றும் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் RN Singh ஆகியோர் கலந்து கொண்டு புறப்பட்ட வந்தே பாரத் ரயிலை கையசைத்து தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், சென்னையை மையமாக கொண்டு பெங்களூரு, திருப்பதி, விஜயவாடா, மதுரை, நாகர்கோவில் உள்ளிட்ட பல நகரங்களுக்கு வந்தே பாரத் ரயில் சேவை தொடங்கப்பட்டுள்ளது என்றார். தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்காக மத்திய அரசு 6000 கோடிக்கும் மேல் நிதி ஒதுக்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த மூன்றாவது ஆட்சியில மும்மடங்கு தமிழகத்தினுடைய ரயில்வே ப்ராஜெக்டுகளை, ரயில்வே திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதுதான் ரயில்வே துறையுடைய செயல்பாடாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இன்றைக்கு இங்கே தொடங்க இருக்கின்ற சென்னை நாகர்கோயில் வந்தே பாரத் ரயில், அதே போல மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் தமிழகத்திற்கு கொடுத்த மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களுக்கும், மரியாதைக்குரிய திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்களுக்கும், ரயில்வே துறை அமைச்சர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் RN Ravi, அடுத்த சில ஆண்டுகளில் நாம் உலகின் 3வது பெரிய பொருளாதார நாடாக இருப்போம் என்பது உலகிற்கு தெரியும் என்று குறிப்பிட்டார். இது புதிய இந்தியாவின் வளர்ச்சி, நம்பிக்கை மற்றும் உறுதியை பிரதிபலிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
We have to admit the fact that whatever capital expenditure happens in this state, whether by road, by rail, by port, by airport, it is the central government money. It is the government of India which funds all this project.
முன்னதாக ஆளுநர் RN Ravi பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் வந்தே பாரத் ரயிலில் பயணம் செய்த மாணவர்களுடன் கலந்துரையாடினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், நடிகை குஷ்பு, ரயில்வே அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வந்தே பாரத் ரயில் துவக்கம் குறித்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இன்றைய புதிய 2 ரயில்களுடன் சேர்த்து தமிழகத்தில் 8 வந்தே பாரத் ரயில்கள் இனி இயக்கத்தில் இருக்கும் என்று கூறியுள்ளார். சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கு செல்லக்கூடிய இந்த வந்தே பாரத் ரயிலானது தாம்பரத்திற்கு வந்தபோது நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu, Tambaram சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா, ரயில் நிலைய உயரதிகாரிகள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதேபோன்று மதுரை பெங்களூரு கண்டோன்மெண்ட் இடையேயான வந்தே பாரத் ரயிலை பிரதமர் தொடங்கி வைத்ததை தொடர்ந்து மதுரையில் நடைபெற்ற விழாவில் மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா கலந்து கொண்டு ரயிலுக்கு மலர்கள் தூவி வழியனுப்பி வைத்தார்.
சென்னை எழும்பூரிலிருந்து இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் மதியம் 12:30 மணிக்கு புறப்பட்டு இரவு 9:30 மணிக்கு நாகர்கோயில் சென்றடையும். இதேபோல் மதுரையிலிருந்து மதியம் 12:30 மணிக்கு புறப்பட்டு வந்தே பாரத் ரயில் இரவு 9:30 மணிக்கு பெங்களூரு கண்டோன்மெண்ட் சென்றடையும். இந்த புதிய வந்தே பாரத் ரயில்களின் சேவை செப்டம்பர் 2ஆம் தேதி முதல் தொடங்க உள்ளன. மதுரை பெங்களூரு கண்டோன்மெண்ட் இடையே இன்று தொடங்கப்பட்ட வந்தே பாரத் ரயில் கழுகு பார்வை காட்சிகளை இப்போது காண்போம். இந்த காட்சிகள் வந்தே பாரத் ரயில் மதுரையில் வைகை ஆற்றை கடக்கும் போது எடுக்கப்பட்டவையாகும். மதுரையிலிருந்து பெங்களூரு நோக்கி 110 கிலோமீட்டர் வேகத்தில் தனது அதிவேக பயணத்தை தொடங்கிய வந்தே பாரத் ரயில் இயற்கை எழில்மிகு கோடைரோடு பகுதியில் சீறி பாய்ந்து சென்ற காட்சிகளை மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தமது சமூக வலைதள பதிவில் பகிர்ந்துள்ளார்.
Section to Ooty, DNS, right, to Ooty NS.
உலக நாடுகளின் பொருளாதாரம் உயிரி பொருளாதாரத்தை உள்ளடக்கியதாக மாறும் என மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். தில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பயோ E3 என்ற உயிரி தொழில்நுட்பத்திற்கான பொருளாதார சுற்றுச்சூழல் மற்றும் வேலைவாய்ப்பு கொள்கை 2024 அவர் வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த கொள்கை நாட்டின் உயிரி துறையில் அதிக உற்பத்திக்கு வித்திடும் என குறிப்பிட்டார். உயிரி தொழில்நுட்பத்திற்கான பொருளாதார சுற்றுச்சூழல் மற்றும் வேலைவாய்ப்பு கொள்கைக்கு இம்மாதம் 24ஆம் தேதி நடைபெற்ற மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாகவும் இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். கடந்த 4 மாதங்களில் UPI மூலம் 81 லட்சம் கோடி ரூபாய் பண பரிவர்த்தனை செய்யப்பட்டிருப்பதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. உலகளாவிய பணம் செலுத்தும் அமைப்புகளில் ஒன்றான பே செக்யூர் என்ற அமைப்பு அண்மையில் நடத்திய ஆய்வின் முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. இதன்படி இந்த ஆண்டு ஏப்ரல் முதல் ஜூலை வரையிலான 4 மாத காலகட்டத்தில் இந்தியாவில் UPI பணப்பரிவர்த்தனை மூலம் 81 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு நிதி பரிமாற்றம் நடைபெற்றிருப்பது தெரிய வந்துள்ளது. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது 37% அதிகமாகும். வினாடிக்கு 3729.1 முறை UPI வாயிலாக பரிமாற்றம் நடைபெற்றிருப்பது தெரிய வந்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டில் இந்த பணப்பரிமாற்றம் வினாடிக்கு 2348 முறை என்ற அளவில் இருந்தது. நடப்பு ஆண்டில் இந்த பணப்பரிமாற்றம் 58% அதிகரித்துள்ளது. குறிப்பாக சீனாவின் அலிபே, பேபால் மற்றும் பிரேசிலின் பிக்ஸ் பணப்பரிவர்த்தனையில் UPI பின்னுக்கு தள்ளியுள்ளது.
லாவோஸ் நாட்டில் இணையதளம் சார்ந்த குற்ற நிறுவனங்களிடம் சிக்கிக்கொண்ட 47 இந்தியர்கள் மீட்கப்பட்டிருப்பதாக அந்நாட்டுக்கான இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தூதரகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பொருளாதார சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டவர்களில் 29 இந்தியர்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளது. வியன்டியன் வந்த அவர்களை இந்திய தூதர் பிரசாந்த் அகர்வால் சந்தித்து அவர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் குறித்து கேட்டறிந்ததாகவும் 30 இந்தியர்கள் முதற்கட்டமாக தாயகம் புறப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது. எஞ்சிய 17 இளைஞர்கள் விரைவில் தாயகம் அனுப்பி வைக்கப்படுவார்கள் எனவும் கூறியுள்ளது. ஹரியானா சட்டப்பேரவைக்கு நடைபெற இருந்த தேர்தல் தேதியை மாற்றியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதன்படி அக்டோபர் 1ஆம் தேதி நடைபெற இருந்த வாக்குப்பதிவு அக்டோபர் 5ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் பதிவான வாக்குகள் அக்டோபர் 4ஆம் தேதிக்கு பதிலாக 8ஆம் தேதி எண்ணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிஷ்னோய் சமூகத்தினரின் முக்கிய பண்டிகை அக்டோபர் 1ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளதால் வாக்குப்பதிவு தேதியை மாற்றி அமைக்குமாறு தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதனை ஏற்று தேர்தல் ஆணையம் வாக்குப்பதிவு தேதியை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
Very emergency.
Good morning madam.
இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு ஒரு ஆணா இருந்தா எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியணும்.
Madam okay, சரி, Okay madam.
Fast.
Madam இப்ப பாருங்க madam.
You are right madam, I am YouTuber. நீங்க தான் புதுசா வந்த ஏசிபி மேடமா மேடம்?
சக்தி IPS திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 9:30 மணிக்கு.
செய்திகள் தொடர்கின்றன. அமெரிக்கா சென்றுள்ள தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கூகுள் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. புதிய தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்கா சென்றுள்ளார். அங்கு சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின.
இதனிடையே ஆப்பிள், கூகுள் மற்றும் மைக்ரோசாப்ட் நிறுவனங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று பார்வையிட்டார். தமிழகத்தில் தொழில் தொடங்கப்படுவது குறித்து அந்நிறுவனங்களின் உயரதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியதாக தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ள முதலமைச்சர் அவர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களையும் பகிர்ந்துள்ளார். ஆசியாவின் வளர்ச்சி எந்திரங்களில் ஒன்றாக தமிழகம் முன்னணியில் திகழும் வகையில் பல்வேறு வாய்ப்புகளையும் பல்வேறு வாய்ப்பு வணிக ஒப்பந்தங்களையும் வலுப்படுத்தும் முடிவுடன் செயல்படுகிறோம் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதில் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கலிபோர்னியாவில் உள்ள கூகுள் தலைமை அலுவலகத்தில் தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டுள்ளது. தமிழகத்தில் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகம் அமைக்க கூகுள் நிறுவனத்துடன் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. மேலும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 20 லட்சம் மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு திறன் பயிற்சி வழங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. பாம்பன் பாலத்தில் ரயில் போக்குவரத்து விரைவில் தொடங்கும் என மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரை கூடல் நகர் ரயில் நிலையத்தை இரண்டாவது முனையமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். பாம்பன் மண்டபம் இடையே கடல் மேல் கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை தாம் அடுத்த மாதம் ஆய்வு செய்ய உள்ளதாகவும் அதன் பிறகு ரயில் பாலம் திறக்கப்படும் தேதி அறிவிக்கப்படும் எனவும் இணையமைச்சர் சோமண்ணா குறிப்பிட்டார். இளைஞர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் அரசின் திட்டங்கள் குறித்து பெற்றோர்களிடமும் நண்பர்களிடமும் அதிக அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என கோவை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன் தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் மத்திய மக்கள் தொடர்பகத்தின் சார்பில் மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி கோயமுத்தூர் வஉசி பூங்கா அருகில் உள்ள காவலர் சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. 5 நாட்கள் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு கண்காட்சியின் நிறைவு விழாவில் கோவை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன் கலந்து கொண்டு கண்காட்சியை பார்வையிட்டார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், இளைஞர் சக்திதான் இந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் இட்டுச் செல்லும் என தெரிவித்தார்.
ஏனென்றால் இன்றைய சூழ்நிலையில் கல்லூரி மாணவர் மாணவிகள் நினைத்தால் ஒரு அரசாங்கத்தையே மாற்றக்கூடிய சக்தி இருக்கின்றால் அது மாணவ செல்வங்கள் நீங்க தான்.
தெற்காசியாவிலேயே முதன்முறையாக சென்னையில் நடத்தப்படும் ஃபார்முலா 4 கார் பந்தயம் சென்னையில் இன்று தொடங்குகிறது. புதிய அட்டவணைப்படி இரவு 11 மணி வரை பயிற்சி ஆட்டங்கள் நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. தீவுத்திடல், போர் நினைவு சின்னம், நேப்பியர் பாலம், சுவாமி சிவானந்தா சாலை மற்றும் அண்ணா சாலை வரை 3.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த கார் பந்தயம் நடைபெறவுள்ளது. இதற்காக சாலையின் இருபுறமும் தடுப்புச் சுவருடன் கம்பி வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த போட்டியை 9,000 பேர் நேரில் கண்டுகளிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. போட்டிக்கான ஏற்பாடுகளை மாநில விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மேற்கொண்டுள்ளது. இதனிடையே இது தொடர்பான வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இரவு 8 மணிக்குள் FIA எனப்படும் சர்வதேச ஆட்டோமொபைல் கூட்டமைப்பின் சான்றிதழை பெற வேண்டியது கட்டாயம் என உத்தரவிட்டிருந்தது. இருப்பினும் போட்டி நடத்துவதற்கு FIA முதற்கட்ட அனுமதி வழங்கியிருப்பதால் புதிய அட்டவணைப்படி இரவு 11 மணி வரை பயிற்சி ஆட்டங்கள் நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. இனி எக்ஸ்பிரஸ் செய்திகள். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் தமிழக வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் முதன்மை செயலர் செல்வி அபூர்வா பங்கேற்று வேளாண் துறை மாணவர்கள் தயாரித்த மாமரத்தில் பூச்சிகள் தடுத்தல் குறித்த ஆராய்ச்சி கையேட்டை வெளியிட்டார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், வருங்கால தலைமுறையினர் ஆரோக்கியமாக வாழ இயற்கை வேளாண் பயிர்களை சாகுபடி செய்ய வேண்டும் என தெரிவித்தார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் நேர்முக தேர்வு அடங்கிய பதவிகளுக்கு கடந்த 12ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை கணினி வழி தேர்வு நடைபெற்றது. உத்தேச விடைகள் தேர்வாணைய இணையதளத்தில் கடந்த 23ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இதன் மீது மேல்முறையீடு செய்ய ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் முறையீடு செய்வதில் தேர்வர்களுக்கு தொழில்நுட்ப இடையூறுகள் ஏற்பட்டதால் இந்த தேர்வுத்தாளின் உத்தேச விடைகளின் மீது முறையீடு செய்வதற்கான கால அவகாசம் செப்டம்பர் 9ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயிலுக்கு திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், மதுரை ரயில்வே கோட்ட துணை மேலாளர் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து வரவேற்றனர். இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், ரயில்வே ஊழியர்கள், பொதுமக்கள் என அனைவரும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் மதுரையிலிருந்து புறப்பட்டு திண்டுக்கல் வழியாக திருச்சிக்கு வந்தடைந்தது. அங்கு பள்ளி மாணவர்கள், ரயில் பயணிகள், ரயில்வே ஊழியர்கள் என பலரும் மலர் தூவி உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். திருச்சி மாநிலங்களவை உறுப்பினர் சிவா, திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் ஆகியோர் ரயிலை கொடியசைத்து வழியனுப்பி வைத்தனர்.
கோவை சூலூர் விமானப்படை தளத்தில் நடைபெற்ற ஒரு வார பத்திரிகையாளர் பயிற்சி வகுப்பு இன்று நிறைவடைந்தது. மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் மக்கள் தொடர்பு பிரிவு சார்பில் நடத்தப்படும் இப்பயிற்சியில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 34 தனியார் ஊடக பத்திரிகையாளர்கள் பங்கேற்றனர். முதற்கட்டமாக கார்வார் மற்றும் கோவாவில் கடற்படை குறித்த பயிற்சிகளும் விமானப்படை குறித்த பயிற்சி சூலூரில் தற்போது நிறைவடைந்துள்ளது. அடுத்து ஜம்முவில் ராணுவ படை பயிற்சி நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு அமைச்சக சென்னை அலுவலக செய்தி தொடர்பாளர் ஜெயசிங் இப்பயிற்சி குறித்து கூறுகையில், ராணுவம், விமானப்படை, கடற்படை பற்றிய ஆழமான தகவல்களை நேரடியாகவும் களத்திலிருந்தும் பெறும் வாய்ப்பை இப்பயிற்சி வழங்குவதாகவும், பாதுகாப்புத்துறை குறித்த உண்மை தகவல்களை கண்டறிந்து செய்திகளை வெளியிட இந்த பயிற்சி உதவும் என்றார்.
இராணுவம், கடற்படை, விமானப்படை, கடலோர காவல்படை போன்ற பாதுகாப்பு படைகள் பற்றி எழுதுகின்ற பத்திரிகையாளர்கள் அது பற்றிய ஆழமான தகவல்களை பெற்றிருக்க வேண்டும். அப்போதுதான் அவர்களுடைய ரிப்போர்ட்டிங் மிக சரியாக துல்லியமாக இருக்கும். ஏதேனும் தவறான தகவல்கள் வந்தாலும் அதை உடனடியாக கண்டறிந்து மெய் தகவல், உண்மையான தகவல் எது என்பதை பார்த்து அவர்களால் எழுதவும் ரிப்போர்ட்டிங் செய்யவும் அவர்களால் முடியும். அதனை கருத்தில் கொண்டு பாதுகாப்பு படைகள் பற்றிய ஆழமான ஒரு அனுபவத்தையும் நேரடி கள அனுபவத்தையும் அவர்களுக்கு வழங்குவதற்கு ஏதுவாக இந்தியா முழுவதிலும் இருந்து பல்வேறு பத்திரிகையாளர்களை மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் மக்கள் தொடர்பு பிரிவு ஏற்பாடு செய்திருக்கிறது.
காசாவில் 3 நாள் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ராணுவம் மற்றும் ஹமாஸ் அமைப்பு சம்மதம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்புகளுக்கு இடையே ஏற்பட்டுள்ள போரால் காசாவில் கடும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. காசாவில் நிவாரண முகாமில் தங்கியுள்ள ஒரு குழந்தைக்கு போலியோ நோய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது கண்டறியப்பட்டுள்ளதால் மனிதாபிமான அடிப்படையில் அங்கு போலியோ சொட்டு மருந்து முகாம்களை நடத்த இஸ்ரேல் சம்மதம் தெரிவித்துள்ளது. உலக சுகாதார நிறுவனம் சார்பில் அங்கு சுமார் 6,40,000 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட உள்ளது. இந்நிலையில் இந்த முகாம்களை நடத்துவதற்காக 3 நாள் போர் நிறுத்தம் மேற்கொள்வதற்கு இஸ்ரேல் சம்மதம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பும் போலியோ சொட்டு மருந்து முகாமை நடத்துவதற்காக 3 நாள் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளது. மனிதாபமான அடிப்படையில் போர் நிறுத்தத்தை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று கத்தார், எகிப்து, இந்தியா போன்ற நாடுகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான நமீபியாவில் நிலவும் கடும் வறட்சி காரணமாக உணவுக்காக யானைகளை கொல்ல அந்நாட்டு அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நமீபியாவில் கடந்த அரை நூற்றாண்டுகளில் இல்லாத அளவிற்கு கடும் வறட்சி ஏற்பட்டுள்ளது. பசியால் வாடும் 14 லட்சம் மக்களுக்கு உணவளிக்க காட்டில் வாழும் வனவிலங்குகளை வேட்டையாடி அவற்றின் இறைச்சியை உணவாக பயன்படுத்த அந்நாட்டு அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தென்னாப்பிரிக்க நாடுகளில் உலகின் மிகப்பெரிய ஆப்பிரிக்க சவன்னா யானைகள் அதிக அளவில் உள்ளன. இந்நிலையில் கடும் வறட்சியால் யானைகளின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
பாராலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்தியாவின் ரூபினா பிரான்சிஸ் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கான 17வது பாராலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வருகிறது. இந்தியா சார்பில் 84 வீரர்கள் களமிறங்கியுள்ளனர். இதில் மகளிருக்கான 10 மீட்டர் ஏர் ரைபிள் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் ரூபினா பிரான்சிஸ் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். இதன் மூலம் பிஸ்டல் போட்டியில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பாரா தடகள வீராங்கனை என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார். பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் நிதிஷ்குமார் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இதில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவு பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் நிதிஷ்குமார், தாய்லாந்து வீரர் மோங்கான் பன்சன் ஆகியோர் மோதினர். பரபரப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் தொடக்கம் முதலே நிதிஷ்குமார் ஆதிக்கம் செலுத்தினார். இதில் 21-13, 21-14 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்ற நிதிஷ்குமார் அரையிறுதிக்கு முன்னேறினார். இதேபோல் பாராலிம்பிக் துடுப்பு படகு போட்டியில் இந்தியாவின் அனிதா மற்றும் நாராயணா இணை இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று ஆந்திரா ஒடிசா கடல் பகுதியில் மையம் கொண்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று நள்ளிரவு ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் மற்றும் கோபால்பூருக்கு இடையே கலிங்கப்பட்டினம் அருகே கரையை கடக்கக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் ஒரு வார காலத்திற்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.